ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஊட்டி தேயிலை. நேற்று தானே த்ரீ ரோசஸ் வாங்கிட்டு வந்தேன் ராத்திரி.
அது காணாது.
ஒரே நாள்ல தீத்தாச்சா? அப்புறம் வந்து வத்தல். வத்தல் எவ்வளோ ரூபா?
10 ரூபா.
10 ரூபா. அடுத்தது நீங்க எல்லாம், ஐயா, நெத்தலி உள்ள பிஞ்சு கிடக்கு. வந்து நெத்தலி பார்த்துக்கிடுங்க. ஏம்மா, பொடியா இருக்கு. நெத்தலி, குட்டி குட்டி நெத்தலி. இங்க பாருங்க, கனவா குஞ்சு. இதுல நிறைய மீன் இருக்கு பார்த்துக்கிடுங்க. இது வந்து கனவா, தெரியுதா கிளியரா? அடுத்தது இங்க பாருங்க, பூச்சி, பால்கார பூச்சி சின்னது. அடுத்தது இது என்ன மீன்?
குத்தா.
குத்தா மீன் குஞ்சு, எல்லாம் மீன் குஞ்சு. இதுவும் குத்தா. அப்புறம் இன்னொன்னு கிடந்து, சின்ன சாளை கிடந்து. பூச்சி தான் நிறைய கிடக்கு. குத்தா, சாளை, என்ன கிடக்கு? சாளை குஞ்சு. ஓகேவா? இவ்வளோ மீன் குஞ்சு எவ்வளோ ரூபா தெரியுமா? எவ்வளோ ரூபாமா?
20 ரூபா.
20 ரூபா தானா? ஓகே. சரியா? உங்க ஊர்ல எவ்வளோ மீன் எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. செலக்ட் பண்ணுங்க. Thank you.